சிவகாசி பட்டாசு தொழிலை பாதுகாக்க நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என விருதுநகர் தொகுதி தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் தெரிவித்துள்ளார். திருத்தங்கல் மற்றும் சிவகாசி நகருக்குட்பட்ட பகுதிகளில் முரசு சின்னத்திற்கு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியுடன் சென்று ஆதரவு திரட்டினார். அப்போது பேசிய அவர், தங்களது பிரச்சனைகளை தீர்க்க தகுதியான வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டும் என கூறி வாக்கு சேகரித்தார்.
விருதுநகர் தொகுதியில வேட்பாளரை என்னை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட அனைத்து அடிப்படை பிரச்சனைகளுமே என்னால் தீர்த்து வைக்க முடியும். 10 வருஷமாக காங்கிரஸுக்கு நீங்க வாக்களித்தீங்க. ஆனா என்ன உங்களுக்கு செஞ்சாங்கன்னு மக்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த கூட்டணி மக்களுக்கான கூட்டணி. அதனால் இன்னைக்கு சிவகாசியை நீங்க பாத்தீங்கன்னா முழுவதும் பட்டாசு தொழிற்சாலை வந்து கொஞ்சம் இந்த பேரியம் நைட்ரேட் இல்லாதனால எல்லா தொழிலாளிகளுக்கு வந்து கொஞ்சம் பின்னடைவுல இருக்கு. நிச்சயம் உங்களோட குரலாக என் குரல் பாராளுமன்றத்துல ஒலிக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.